ஏ ஹாய் கைஸ், ஸ்டம்பிள் கைஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கேம் வந்து ஒரு கேமோட முழு காப்பின்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது என்ன கேமுங்கிறது உங்களுக்கே தெரியும், Fall Guys தான். ஆக்சுவலாக அந்த கேமை வந்து இதுக்கு காப்பி பண்ணி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. Because வந்து அது Fall Guys வந்து பிசிக்கு மட்டும் தான் இருக்குது, மொபைலுக்கு வந்து கிடையாது. அந்த ஒரு ரீசன்னாலேயே இப்போ எல்லாரும் ஸ்டம்பிள் கைஸ் தான் அதிகமாக வந்து ப்ளே பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, Fall Guys ஆக்சுவலாக மொபைலுக்குமே இருக்குது. அது இவ்வளோ நேரம் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. Because எனக்குமே வந்து தெரியாது. இது லான்ச் ஆகி 1 இயர் ஆயிருக்கு. Fall Guys மொபைலுக்கு வந்ததுங்கிறது யாருக்குமே தெரியாது. ரொம்ப பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இருந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில. பட் நான் Fall Guys விளையாண்ட வரைக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்டம்பிள் கைஸ் ரொம்ப ஒரு மாதிரி நார்மலாக இருந்தது. பட் இந்த Fall Guys official கிரியேட்டரே அவங்க கிரியேட் பண்ணிருக்கனால பிசியில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. மெக்கானிக்ஸும் ரொம்ப ரொம்ப சின்னோன்னு இருக்குது. Fall Guys-ல இருக்கக்கூடிய அதே ஃபீச்சர்ஸ் அதே தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து Fall Guys தான். நீங்கள் பிசி பிளேயர்ஸ் கூட கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எக்ஸ்பிரஸ் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும் போதும், உங்களால் வந்து இது ரெண்டுத்துலேயுமே வந்து ஜாயின் பண்ணிட்டு தாராளமாக வந்து ப்ளே பண்ண முடியும். செம ஃபன்னாக இருந்துச்சு. எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா லாபிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபன்னாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எமௌண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க. அது செம்ம ட்ராக் பண்ணி எமௌண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ நல்லா இருந்தது. எமௌண்ட்டுக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அது நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு விஷயமும் கிட்டத்தட்ட அத்தனையுமே வந்து மொபைலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. பிசியில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அத்தனை ஃபீச்சர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த Fall Guys mobile எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அண்ட் then என்ன விஷயங்கள்லாம் மாற்றணும் அந்த மாதிரி நல்ல விஷயத்தையும் வந்து சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தாண்டி 60 FPSலாம் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. நிறைய விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. விளையாடுற வரைக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. மோட்ஸ்ன்னு சொல்ல போனால் ஒரு 3 மோட்ஸ் பக்கமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரேங்க் மோடு ஒன்று, நாக் டவுனு, எக்ஸ்ப்ளோரர்னு சொல்லிட்டு, அப்புறம் கிளாசிக்கல் மோடுன்னு சொல்லிட்டு அதில் 3 மோட்ஸ் இருக்குது. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் டிஸ்கவரின்னு சொல்லிட்டு இந்த பேஜில் கிட்டத்தட்ட நிறைய கிரியேட்டர்ஸ் வந்து மேப்பை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. பிளேயர்ஸே வந்து நிறைய மேப் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த மேப்புக்குள்ளே போய் விளையாண்டு அந்த மேப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரேட்டிங் கொடுக்கலாம். அந்த மேப்ஸ்ல நம்மளால் விளையாண்டுக்க முடியும். அந்த மேப்பை நம்மளால் ஹோஸ்ட்டும் பண்ண முடியும். நம்ம ஹோஸ்ட் பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாக சொல்ல போனால் இதுதான் ரொம்ப ரொம்ப ஒர்த்தான விஷயம். இது அவ்வளோ நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம முன்ன சொன்ன மாதிரியே தான். அப்புறம் நம்ம வந்து ஃப்ரெண்ட் யாராச்சும் ஹோஸ்ட் பண்ணாங்கன்னா அதை ஜாயின் பண்ணுறதுக்கான ஜாயிண்ட் ஆப்ஷன் இருக்குது. இதில் ஹோஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா மேலே ஆக்சுவலாக பாஸ்வேர்டு இருக்குது. அந்த பாஸ்வேர்டை கொடுத்து அவங்க வந்து ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். பப்ளிக் அண்ட் ப்ரைவேட் எது வேணால் கொடுத்துக்கலாம். அந்தளவுக்கு இருக்குது. நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நான் விளையாண்ட வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ்லாம் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் சூப்பராக இருந்தது. எல்லாமே விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு எந்த குறையும் இல்லை. பட் வந்து இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வரது எல்லாமே வந்து பிசி பிளேயர்ஸ், அதுவும் இல்லாத ரொம்ப நாள் நிறைய நாள் விளையாண்ட பிளேயர்ஸ். அப்படி இருக்கும்போது அவங்க கூட தான் விளையாடுறது கொஞ்சம் கஷ்டம் தான். நான் கிட்டத்தட்ட வெறும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மட்டும் தான் ஜெயித்தேன். அதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த மேப்லையும் என்னால் ஜெயிக்க முடியல. நான் தோத்துக்கிட்டே தான் அடுத்தடுத்த மேப்பில் வந்தேன். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஓகே, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா லாட்ஸ் ஆஃப் கஸ்டமைசேஷன். நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து நிறைய கஸ்டமைசேஷன் பண்ணலாம். நீங்கள் அது மூலமாக வந்து நீங்கள் லெவல்ஸ் நிறைய முடிக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து ரிவார்ட்ஸும் நிறைய கிடைக்கும். அது மூலமாக கிடைக்கிறத வச்சு உங்களால் வந்து அந்த கேரக்டர்ஸ் வந்து ஈஸியாக கஸ்டமைசேஷன் பண்ணிக்க முடியும். ஒரு சில இது ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க, ஒரு சில இது ஷாப்பில் வந்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். Because இவங்க வந்து கேம் பிளேயில் ஆடு எதுவுமே போடாதனால இவங்க வந்து அந்த கஸ்டமைசேஷனில் மட்டும்தான் வந்து இவங்களால காசு பார்க்க முடியுங்கிறனால கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ட்ரெஸ்ஸஸ், நூற்றுக்கணக்கான ஸ்கின்சஸ், எமோட்டு, எமோஜிஸ் இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து இருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. இது வந்து சுத்த வேஸ்ட் தான். இந்த மாதிரியான கேம்ஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்கில் மட்டும்தான் விளையாடுற அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் எல்லாத்துக்கும். அதுக்கு மேலே பெருசாக யாருக்கும் வந்து இன்ட்ரெஸ்டிங்லாம் இருக்காது ஒன்றும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து விசி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு குரூப் வந்து இதில் கிரியேட் பண்ணிவிட்டு அந்த குரூப்பில் எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டு அங்கே வந்து பேசலாம். நீங்கள் எக்ஸ்பாக்ஸ் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா முக்கியமாக சொல்லணும்னா இதுதான். ஆக்சுவலாக எக்ஸ்பாக்ஸ் அக்கௌண்ட்டில் இந்த இன்வைட் பண்ணுறது எக்ஸ்பாக்ஸ் அக்கௌண்ட் ஃப்ரெண்டில் இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் வந்து ஒரு இன்வைட்டே வந்து அவ்வளோ யூனிக்காக ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் இன்வைட் கொடுத்துக்கலாம், இல்லை அவங்களை வந்து பிளாக் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃப்ரெண்டை ஆட் பண்ணுறதுக்கும் இருக்குது. அந்த டு not disturb extra செட்டிங்ஸும் வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து தனியாக ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறதுக்காக எக்ஸ்பாக்ஸில் இருக்கவங்களை இன்வைட் பண்ணுறதுக்காகவே ஸ்பெஷலாக அதை கிரியேட் பண்ணதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்த ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது இதில் வந்து மேப்ஸ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 மேப்புக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில. நான் வந்து கொஞ்சம் மேப்ஸ் மட்டும் தான் விளையாண்டேன், கொஞ்சம் மேப்ஸ் மட்டும் தான் வந்துச்சு எனக்கு. இதை தாண்டி இன்னும் நிறைய மேப்ஸஸ் எல்லாம் இருக்குது. அதாவது அஃபிஷியலாக லான்ச் பண்ண அவங்க மேப்ஸே அது நிறைய நல்லாயிருக்கும். ஃபேன் க்ரியேட் பண்ணுறதை விட, பிளேயர்ஸ் க்ரியேட் பண்ணுறதை விட அது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து ப்ளே பண்ணேன். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது விளையாடும் போது டேரெக்டாக ரேங்க் போயிடாதீங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த பக்கம் போகணும், எந்த பக்கம் வரணும், லெஃப்டாக ரைட்டாக ஒன்றுமே வந்து புரியாது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து இதில் எக்ஸ்ப்ளோரர்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். அதை ஜஸ்ட்டு சும்மா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கலாம். அதில் லெவல் பிடிச்ச விளையாடலாம், எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு வேறு வேறு லெவல் போயிட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மேட்ச் வந்து இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் விளையாண்டு மேப் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து ரேங்க்டு மேட்ச் போங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட் தான் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அதனாலேயே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு மேப் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரேங்க் மேட்ச் விளையாடுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இந்த கேம் ஆக்சுவலாக வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நீங்கள் இதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. பட் வந்து ஈஸியான மெத்தடை மட்டும் சொல்லிடுறேன். டேப் டேப்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்புக்குள்ளே போய்க்குங்க. அந்த ஆப்பில் ஆக்சுவலாக வந்து Fall Guys search பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கேம் வந்துடும். அந்த கேமோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போயிடும். அதை கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து கேமை டவுன்லோட் பண்ணிங்க. ஒரு 190 MB தான் வந்து ஸ்டார்டிங் வரும். வந்ததுக்கப்புறமேட்டு கேமுக்குள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 3 GB பக்கமாக டவுன்லோட் கேட்கும். அந்த டவுன்லோட் நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகாது. அது டேரெக்டாக வந்து உங்களோட மொபைல் டவுன்லோடரோட ஆப்புக்கு போயிடும். அந்த ஆப்பில் வந்து அது வந்து பாஸ் ஆகி நிற்கும். அங்கே போயிட்டு வந்து ரிட்டன் ரீபாஸ் கொடுத்து அந்த கேம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேம் வந்துடும். நீங்கள் இதுக்காக VPN போடலாம், இல்லை போடாமலேயும் இருக்கலாம். ரெண்டுத்துக்குமே வந்து ஒர்க் ஆகுது. நான் வந்து ஃபஸ்ட்டு VPN போட்டு தான் வந்து கேம் உள்ளார போனேன். பட் வந்து VPN வந்து தேவையில்லை. VPN இல்லாமலே உங்களால் விளையாட முடியும். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் தான். எபிக் ஸ்டோரில் எபிக் அக்கௌண்ட் நீங்கள் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த அக்கௌண்ட் மூலமாக தான் வந்து லாகின் ஆகும். நான் இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸ்பாக்ஸ்னு சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச எபிக் தான் நினைக்கிறேன். எபிக் அக்கௌண்ட் லாகின் பண்ணிக்கோங்க. அந்த அக்கௌண்ட் மூலமாக தான் உங்களால் வந்து விளையாட முடியும். நீங்கள் வந்து எபிக் ஸ்டோர் போகலாம், இல்லை டேரெக்டாக இங்கேருந்தே கூட உங்களால் லாகின் பண்ண முடியும். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமேட்டு லாகின் கேட்கும். அங்கே லாகின்ல வந்து உங்களுக்கு வந்து எபிக் ஸ்டோர் காட்டும். அங்கே போயிட்டு வந்து கூகுள் அக்கௌண்ட்டை கொடுத்து ஈஸியாக வந்து லாகின் பண்ணிக்கலாம். பெருசாக ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லணும்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கேமை நீங்கள் விளையாட ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து புரிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த கேம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஆக்சுவலாக வந்து பேசிக்காக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கேமை விளையாடுறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து Fall Guys போகலாம். சப்போஸ் கேம் எனக்கு வந்து ஈஸியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டம்பிள் கைஸ் வந்து போகலாம். ஸ்டம்பிள் கைஸ் வந்து ரொம்ப ஸ்டார்டிங் டேஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு விளையாடுற மாதிரி அது எல்லாருமே லெவல்ஸ் வந்து ஈஸியாக டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போக முடியும். பட் இந்த Fall Guys ரொம்ப டஃப்பானது. ஏன்னா நிறைய பஞ்ச் ஆஃப் பிளேயர்ஸ் வந்து இருப்பாங்க, அவங்க கூட விளையாடுறது ரொம்ப டஃப் தான். கண்டிப்பாக இந்த கேம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேமோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஃபியூச்சரில் நாளைக்கு நல்லா இருந்து பார்க்குறேன். பாய்.